மாசில் அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மீனா அப்படி என்னதாங்க ஆச்சு உங்களோட சின்ன வயசுல அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, அது பழைய கதை, அதெல்லாம் பேசி மனசு கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு நான் கேட்குவோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு அதை சொல்லி நீ வேற கஷ்டப்படணும், அதனால தான் நான் சொல்ல மாட்டேறேன் அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்லைங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் செய்யாத தப்புக்கு நான் சீர்திருத்த பள்ளியில போய் கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும் மீனா அப்படின்ட்டு. என்னங்க சொல்றீங்க செய்யாத தப்பு? ஆமா, நான் தப்பே செய்யல, அது மனோஜ் தான் செஞ்சான். நான் அந்த தப்பு பண்ணனா என்னன்னு யாருமே நான் விசாரிக்கல. ஆனா மனோஜ் சொன்ன ஒரு காரணத்துக்கோசம் நான் தான் அந்த தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி என்னை சீர்திருத்த பள்ளியில போட்டுட்டாங்க. அந்த நிலைமை கிறிஷுக்கு வரக்கூடாதுன்னு தான் மீனா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். ஒரு தாய் பாசம் கிடைக்காம அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்படுறான். ஏன்னா அதே கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த கஷ்டம் கிறிஷுக்கு வரக்கூடாது. படுத்து தூங்கிட்டுறாங்க. காலைல டைம் ஆயிடுச்சு. அர்ஜென்டா கிறிஷோட ஸ்கூலுக்கு போறாங்க. பாதிக்கப்பட்ட பையனோட அப்பாவும் வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா உண்மையாலுமே அவன் அம்மா இல்லாத பையன், அதனாலதான் ஏங்கி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு.